Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவனுக்கு சூட்டக்கூடிய மலர்கள் நிறைய மலர்கள் இருந்தாலும் சில மலர்களை நம்ம இறைவனுக்கு சூட்டும் போது நல்ல சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். அப்படியாக நமக்கு சிறப்பு பலனை தரக்கூடிய மூன்று மலர்களை பற்றி நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். எதனால நமக்கு இந்த மலர்களை இறைவனுக்கு சூட்டும் போது பலன்கள் சிறப்பான பலன்கள் கிடைக்குது அப்படின்ற அந்த காரணத்தையும் நம்ம பதிவுல முழுமையா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். ஆணவத்தை அழிக்கும் செவ்வந்தி பூ. எதனால செவ்வந்தி மலர்களால் இறைவனுக்கு அர்ச்சிக்கும் போது நம் ஆணவம் அழியும்? அதற்கான காரணத்தையும் பார்த்துடலாம். செவ்வந்தி பூ நம் மனதை கவர்ந்து இழுக்கின்ற அதன் வண்ணங்களும் மற்றொரு தெய்வீகத்தை பரப்புகின்ற அதன் மனமும் நம்மை மற்றொரு உலகுக்கே அழைத்து சென்று விடுகின்றது. கடவுளுக்கே அர்ப்பணிக்கக்கூடிய மலர்களிலே மிகவும் குறிப்பிடத்தக்க இடத்தை பிடித்துள்ளது இந்த செவ்வந்தி மலர். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் தொடர்ச்சியாக செவ்வந்தி மலர்களை இறைவனுக்கு அர்ச்சித்து வணங்கி வந்தால் அவர்களுடைய அகங்காரம் ஆணவம் மெல்ல மெல்ல அழியத் தொடங்கும். செவ்வந்தியின் தனித்தன்மை மட்டும்தான் அதனுடைய சொந்த இதழ்களை கொண்டே மற்ற மலர்களை மறு உருவாக்கம் செய்ய முடியும். இது கர்மாவின் அடிப்படையை குறிக்கின்றது. நாம் செய்யக்கூடிய செயல்களை கர்ம வினைகளாக மாறி அதற்கு தகுந்தாற் போல மறுவடிவை எடுக்கின்றோம். இதனை குறிப்பதே செவ்வந்தி பூ. மேலும் இந்த செவ்வந்தி பூவுடைய இதழ்கள் வாடினாலும் கூட புத்துணர்வுடன் மனம் வீசக்கூடியது. தான் வருந்தி வாடினாலும் பிறருக்கு நன்மையை அளிக்கக்கூடிய புனித தன்மையை கொண்டது. எனவேதான் ஒருவர் தொடர்ச்சியாக செவ்வந்தி மலர்களை கொண்டு இறைவனுக்கு அர்ச்சித்து வணங்கி வந்தால் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆணவமும் அகங்காரமும் மெல்ல மெல்ல அழிய தொடங்கிவிடும். கடன்களை தீர்க்கும் அரளிப்பூ. எதனால கடன்களை தீர்க்கக்கூடியது அரளிப்பூ? அதற்கான காரணத்தையும் பார்த்துடலாம். சிவந்த அரளிப்பூ எங்கும் எத்தகைய நிலையிலும் வளரக்கூடிய ஓரடுக்கு மலர். பெரும்பாலான பக்தர்கள்லாம் இந்த மலரை விரும்பி வாங்கிட்டு போய் இறைவனுக்கு சாத்துவாங்க. அதுவும் செவ்வரளி ரொம்பவே முக்கியமானதாகவே கருதப்படுகின்றது. இந்த மலருக்கு விஞ்ஞான பூர்வமாகவே காற்றில் இருக்கக்கூடிய அந்த கார்பனின் அளவை குறைக்கக்கூடிய தன்மையும் உள்ளதாம். அதனாலதான் இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க. சாலை ஓரங்களிலும் இந்த நான்கு வழி சாலைகளிலும் இந்த ஒற்றை அடுக்கு அரளிப்பூவை அதிக அளவுல வளர்க்கப்படுவதை நீங்களே பார்த்திருப்பீங்க. அம்மனை வழிபடும் போது நமது மனதை அம்மன் மீது ஒருநிலைப்படுத்தி சிவப்பு அரளிப்பூவை கொண்டு பூஜை செய்தால் குடும்பமே சச்சரவுகள் மறைந்து ஒற்றுமையாக இருக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனைனால தவறான முடிவுகளை கூட எடுத்துடுறாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்பிக்கையோட பூஜை முறைகளையும் வழிபாடுகளையும் நம்ம செய்யும் போது நல்ல பலனை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ சில பேர் கேட்கலாம், ஸோ இந்த பூஜை வழிபாடுகள்லாம் செஞ்சால் நம்ம கடன் பிரச்சனைகள்லாம் தன்னால் அடைஞ்சு விடுமா அப்படின்னு கூட கேட்கலாம். நம்ம வந்து அந்த கடன் பிரச்சனைகளை வந்து மீண்டு வருவதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோட பூஜை செய்யும் போது நல்ல பலன் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் கடன் பிரச்சனை இருக்கும்போது மனம் திறந்து கடவுளிடம் உங்கள் கடன் பிரச்சனைகளை சமர்ப்பித்து விட்டு மஞ்சள் அரளிப்பூவை கொண்டு பூஜை செய்தால் கடன் தொல்லைகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். சில பேர் ரொம்ப வேதனைப்படுவாங்க, மனசஞ்சலத்தால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கவங்களெல்லாம் வெள்ளை அரளி கொண்டு வேத பிரானை அர்ச்சித்து வணங்கி வந்தால் மன அமைதி கிடைக்கும். இத்தகைய பெருமை மிகுந்த இந்த அரளிப்பூ செடி நிறைய ஆலயங்களை நீங்க பார்த்திருப்பீங்க, நந்தவனம் போல வளர்க்கப்படுவதை. இத்தனை பெருமைகள் இருக்கிறதுனால தான் இந்த அரளிப்பூ கொண்டு நம்ம பூஜை செய்யும் போது நமக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும். கோடி புண்ணியம் தரும் மகிழம்பூ. மகிழம்பூ மரத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் மிகுந்த தொடர்பு இருக்கக்கூடியது இந்த மகிழம்பூ. மகிழம்பூ என்பது வகுளம் என்ற Tamil சொல்லோடு மருவி வந்தது. இந்த மகிழம்பூன்னு சொல்லும் போதே நிறைய பேருக்கு அதன் மனமும் தெய்வத்திற்கே உரிய ஒரு மலர் அப்படின்றது ஞாபகத்துக்கு வரும். பச்சை வான்வெளி போன்ற மரத்தில் லேசான வெண்ணிறத்தில் சின்னஞ்சிறு நட்சத்திரங்களாக பூத்திருக்கக்கூடியது இந்த மகிழம்பூ. இப்பூக்களின் அழகும் அதனுடைய மனமும் நமக்கு இன்பத்தையே அளிக்கின்றன. சங்க இலக்கியங்கள் எல்லாம் குறிஞ்சி பாட்டு, இந்த பரிப்பாட்டுலலாம் நிறைய இந்த மகிழம்பூவை பத்தி பாடல்கள்லாம் பாடப்பட்டிருக்கும். இந்த மகிழம்பூ பதினைந்து முதல் இருபது நாட்கள் வரை வந்து மனம் குறையாமல் அப்படியே இருக்கும். பெண்கள் விரும்பி சூடக்கூடிய பூக்களை இந்த மகிழம்பூவும் ஒன்று. இந்த மகிழம்பூ காய காய மனம் கூடுமே தவிர குறையாது. அதாவது அது காய்ந்தாலும் அதனுடைய மனம் அதிகமாகும். அம்பாளுக்கு இந்த மகிழம்பூவை ஆரமாக சூட்டினால் கோடி புண்ணியம் கிடைக்குமாம். அம்பாளுக்கு பாவாடையாக சாற்றினால் கோவிலின் நாற்புறமும் இந்த மகிழம்பூவின் நறுமணம் பரவி தெய்வீக மனத்துடன் நமக்குள்ள ஒரு நேர்மறையான ஆற்றலை உருவாக்கும். இந்து, புத்த, சமண மத மக்களுக்கெல்லாம் மகிழம்பூ மரம் ஒரு புனிதமான மரம். திருவொற்றியூர் கோவில்ல நீங்க அந்த நுழைவாயில்ல போகும்போதே பார்க்கலாம். உங்களுடைய முதல் தரிசனம் இந்த மகிழம்பூவோட தரிசனமாகத்தான் இருக்கும். மனதை மயக்கும் மகிழம்பூ ஆன்மீகத்தோடு தொடர்புடையது என்பது நாம் நினைக்கும் போதே ஆச்சரியமானதாகவே இருக்கின்றது. எனவேதான் இந்த மகிழம் மலர்களை கொண்டு இறைவனுக்கு சமர்ப்பித்து வணங்கி வந்தால் நம் வாழ்வில் கோடி புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம். மகிழம் மலர்களை நம் மனதில் நிரப்பிக்கொண்டு நம் எண்ணங்களை தூய்மையாக்குவோம். நீங்களும் கண்டிப்பா இந்த மலர்களை கொண்டு இறைவனுக்கு அர்ச்சித்து நம்பிக்கையோடு பூஜை செய்து வாங்க, நல்ல பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.